அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 67 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோ தெரியுது பாருங்க, இந்த லேண்டு தானுங்க. மொத்தம் 1 ஏக்கரா 67 சென்ட்டுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. பல்லடம் டு உடுமல்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு போரோ எதுவும் இல்லைங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாய்ங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. பக்கத்தாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு பண்ணிக்கிறாங்க. பட்டுப்பூச்சி போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே பட்டுப்பூச்சிங்க. பார்த்தீங்கன்னா கட் ரோடுங்க. கட் ரோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 170 அடி இருக்குங்க. ரோடு ஃபேஸு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 170 அடிங்க. இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிற அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாங்க. இல்லை தோப்பு பண்ணலாம், இல்லை விவசாயம் பண்ணிக்கலாங்க. இந்த ஏரியா கிரவுண்ட் வாட்டர் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு ரேட் பார்த்திங்க அப்படின்னா 1 ஏக்கரா 67 சென்ட் சேர்ந்தும் நமக்கு மொத்தமாக விலை சொல்கிறாங்க. மொத்த விலை பார்த்திங்கன்னா 75 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது 1 ஏக்கரா 67 சென்ட் சேர்ந்து மொத்தமாக 75 லட்சம் சொல்கிறாங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.